லேபர் கட்சியினுடைய ஒரு பொதுக்கூட்டம் இன்று லிவர்பூல் நகரத்தில் நடந்துட்டு இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தின் போது பல முக்கியமான தகவல்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவின் மிக பிரதானமான பிரச்சனையான இல்லீகல் மைக்ரேஷனை கட்டுப்படுத்துறது சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிற அதே வேளையில ஸ்கில் மைக்ரன்ஸாக யூகேக்குள்ள வந்திருக்கிறவங்க தொடர்பான புதிய திட்டங்கள் வரையப்பட இருப்பதாகவும் பிரதமர் Kier Starmer சொல்றார். இது சம்பந்தமான தகவல்களோடு சேர்த்து பிரித்தானியா முழுவதும் பல இடங்களுக்கு எதிர்வரும் வாரம் வெள்ள அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளம் பிரித்தானியாவில் இப்போது மிக பெரும் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இதன் காரணமாக போக்குவரத்து பல இடங்கள்ல பாதிக்கப்பட்டிருந்ததையும் கடந்த சில நாட்களாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சல்ஃபர்ட் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பந்தமான தகவல்களும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல புதிய செய்திகள் இன்றைய வீடியோவில் வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வரவங்களுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களை பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. மான்செஸ்டர்ல இருக்கிற சல்ஃபர்ட் நகரத்துல நாற்பது வயதான பெண்ணும் எட்டு வயதான ஒரு சிறுமியும் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்வினை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு வீட்டில் இருந்த இவங்க இரண்டு பேரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். காலை பத்து முப்பது மணி அளவுல போலீசார் அழைக்கப்பட்ட போது இவர்கள் இருவரும் சடலமாக ஒரு வீட்டில இருந்து மீட்கப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமான விசாரணைகள் கிரேட்டர் மான்செஸ்டர் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த கொலையின் போது வெளியாள் உள்ளே சென்றதற்கான எந்த விதமான தடயங்களும் இதுவரையில கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்றாங்க. இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை அயலவர்களிடமும் அந்த இடத்துல இருந்த கேமராக்கள் மூலமாகவும் போலீசார் ஆதாரங்கள் திரட்டி கொண்டிருப்பதாக மான்செஸ்டர்ல இருந்து வர செய்திகள் சொல்கிறது. இந்த வாரம் முழுவதும் யூகேல அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதியப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், லூட்டன், டன்ஸ்டபிள் போன்ற இடங்கள்ல கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட மழை வீழ்ச்சி காரணமாக வெள்ளத்துல அதிகமான வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டது. அது மாத்திரம் இல்லாம வெள்ளத்துல பல மில்லியன் பெறுமதியான சொத்துக்களும் சேதமடைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமை இந்த வாரம் முழுக்க தொடரும் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரயில் சேவைகள்ல தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ரயில் சேவைகள் இதுவரையில முற்றுமுழுதாக துண்டிக்கப்படாவிட்டாலும் கூட வேகத்தில ஏற்படுத்தப்பட்ட மாற்றம் காரணமாக லண்டன் பகுதிகளுக்குள்ள இருக்கிற ரயில்கள் காலதாமதமாக செல்வதான ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது மாத்திரம் இல்லாம பெட்ஃபோர்ட்ல இருந்து பிளெச்லி வரைக்கும் போகக்கூடிய ரயில் சேவைகளை நிறுத்துவதாக ரயில் நிறுவனங்கள் அறிவித்திருக்கிறது. இது செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில நிறுத்தப்படவிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீதியில வேலைக்கு போபவர்கள், அதிகமாக இந்த வீதிகளை பயன்படுத்துபவர்கள், குறிப்பாக ஏ நானூற்றி இருபத்தி ஒன்று வீதியை பயன்படுத்துறவங்க அதிகமான அசௌகரியங்களுக்கு உள்ளாகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
பிரித்தானியாவின் முக்கியமான பல நகரங்கள்ல வெள்ள அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. நியூகாசல், நாட்டிங்ஹம், டாபிஷா, லங்கஷயர் போன்ற இருபத்தாறு இடங்களுக்கு யூகேல வெள்ள அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. தேவையில்லாத பயணங்களை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி மெட் டிபார்ட்மெண்ட் அறிவுறுத்துற அதே வேளையில யூகேனுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு முக்கியமான அறிவித்தலை வாகன சாரதிகளுக்கு சொல்றாங்க. உங்களுடைய விண்ட்ஸ்கிரீன், வைப்பர் அல்லது டயர்கள் லீகல் லிமிட்ல இல்லை அப்படின்னா அதிகபட்ச தண்டனைகள் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த மழை வீழ்ச்சி கால பகுதியில அதிக அளவிலான மழை பதியப்படும் போது வாகன விபத்துகள் ஏராளமாக இடம்பெறுவதான ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டுநர்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் அவர்களுடைய பயணங்கள் அவசியம் இருந்தால் மட்டும் மேற்கொள்ளட்டும் அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க வெளியிடுறாங்க. இந்த வெள்ளத்தில இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குறதுக்கான தீர்மானங்களை உடனடியாக அரசு எடுத்திருப்பதாகவும் இதுல பாதிக்கப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விடயங்களையும் இப்போது சேகரித்துக் கொண்டிருப்பதாகவும் ஊடகங்களுக்கு செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டராக இருக்கிற ஏஞ்சலா ரேனர் ஒரு முக்கியமான தகவலை வெளியிடுகிறார்கள். இந்த தகவல் என்ன அப்படின்னா, டொமஸ்டிக் வயலன்ஸால பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கான வீடுகளை வழங்கும் ஒரு திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. டொமஸ்டிக் அபியூஸால பாதிக்கப்பட்டவர்கள், அதே நேரம் இந்த இராணுவ வீரர்கள், இவர்களுக்கான வீடின்மை அதிகமாக யூகேல இருக்கிறதாகவும் இதன் காரணமாக பலரும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இவர்களுக்கான வீடுகளை நிர்மாணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான திட்டம் முன்னெடுக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரதமருடைய திட்டத்தின் கீழே பல வீடுகள் புதிதாக நிர்மாணிக்கப்பட போகிறது. இதுல மிக முக்கியமாக உக்ரைன் மற்றும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த அகதிகளுக்கு வீடுகள் வழங்குற திட்டம் முன்னெடுக்கப்பட இருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதே போன்று பாதிக்கப்பட்ட இவர்களுக்கும் உரிய அளவிலான வசதியுடனான வீடுகளை வழங்குவதற்கான திட்டம் மேற்கொள்ளப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில இதற்கான விண்ணப்ப படிவங்கள் இந்த வருட இறுதியில வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் யூகேல தனிநபராக இருக்கிற பெண்கள், அதே நேரம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், முன்னாள் இராணுவ வீரர்கள் போன்றவர்கள் அதிகமாக பயனடையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பாடசாலை மாணவர்களுக்கு போதிய அளவு சத்துணவு இல்லை அப்படின்றதுனால அவர்களுக்கான சத்துணவுகளை வழங்குற திட்டமும் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் அறிவிக்கப்படவிருக்கிற பட்ஜெட்ல மிக முக்கியமான பல திட்டங்கள், மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்கள் வர இருப்பதாக லேபர் கட்சியினுடைய உயர்மட்ட குழு ஊடகங்களுக்கு செய்தி வழங்குகிறது. இதே நேரம் பிரதமர் கியர் ஸ்டார்மரிடம் யூகேனுடைய மைக்ரேஷன்ல இப்போ இருக்கிற பிரச்சனைகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது, யூகேல மைக்ரேஷன் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போது கிடையாது. இருக்கும் ஒரே பிரச்சனை சட்டவிரோதமாக அதிக அளவிலானவர்கள் யூகேக்கு வருவதுதான். யூகே எப்போதுமே மற்றவர்களை வரவேற்கிற ஒரு நாடாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஒர்க் ஃபோர்ஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டவர்கள் அதிகமாக இங்க வேலை செய்யறாங்க, அதிகமான வரி கட்டுகிறார்கள். அவர்களுடைய உழைப்பு இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்கிறது. அதை யாருமே மறுக்க முடியாது. இந்த சட்டவிரோதமான மைக்ரேஷன் தான் இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனை. அது வெகு விரைவில் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு விடயத்தை அங்க கேள்வி கேட்டவங்களுக்கு பிரதமர் சொல்றார்.
ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து இந்த இல்லீகல் மைக்ரேஷனை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் தீர்மானித்திருக்கிறது. இந்த திட்டத்திற்கு யூகேயையும் ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் அழைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்குமே இந்த சட்டவிரோத குடிவரவு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது தனியே யூகேனுடைய பிரச்சனை கிடையாது. இதன் காரணமாக ஐரோப்பாவினுடைய ஒட்டுமொத்த நாடுகளும் இணைந்து இதற்கான ஒரு திட்டத்தை தீட்டுவார்களாக இருந்தால் இதை இலகுவாக கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விடயம் முன்வைக்கப்படுகிறது. யூகேனுடைய அரசாங்கம் புதிய ஒரு அரசாங்கம் அப்படின்றதுனால இது சம்பந்தமான உதவிகளை நாங்கள் செய்ய தயார் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் மற்றும் ஜெர்மன் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மருக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே யூகேனுடைய பிரதமர் இத்தாலியுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி இந்த மைக்ரேஷனுக்கான ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருவதற்கும் இத்தாலியினுடைய அல்பேனியா திட்டத்தை போன்ற இன்னும் ஒரு திட்டத்தை யூகேல கொண்டு வரதற்கும் பலவிதமான முயற்சிகள் எடுப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அழைப்பானது யூகேல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. யூகேனுடைய இல்லீகல் மைக்ரேஷனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் நிகழ்வாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. சவுத் ஈஸ்ட் லண்டனில் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்த பதினைந்து வயது சிறுவனை கொன்ற இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதினெட்டு மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதான இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சிறுவன் கத்தியால் சரமாரியாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட போது எனக்கு பதினைந்து வயதுதான் ஆகிறது, என்னை உயிரோடு விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி கதறியதாக சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க போலீசாருக்கு சாட்சி சொல்லியிருக்காங்க. கைது செய்யப்பட்ட இரண்டு பேரிடமும் தீவிர விசாரணைகளை போலீசார் நடத்துவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. லேபர் கட்சியினுடைய இன்றைய மாநாட்டின் போது மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பிரதமர் Kier Starmer பேசியிருக்கிறார். யூகேல இருக்கிற மைக்ரேஷன்ல மிக முக்கிய இடத்தை பெறுகிற இந்த ஸ்கில் ஒர்க்கராக வந்திருப்பவர்கள் குறித்தான ஒரு தகவல் தரவு திரட்டப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. Skilled Workers வருவதற்கான அவர்களுடைய டிபெண்டன்ட்டை கூட்டிட்டு வரதற்கான அவர்களுடைய சம்பளம் தொடர்பிலான பல சட்டங்கள் அண்மையில மாற்றப்பட்டிருக்கிறது. பழைய கன்சர்வேட்டிவ் ஆட்சியின் மூலமாக இந்த சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு முழு அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி மெக் அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரேஷன் அட்வைசரி கமிட்டியிடம் பணிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கான தேவை எந்த அளவுக்கு இருக்கிறது, என்ன சம்பளத்தில் இவர்கள் அதிகமானவர்கள் வேலை செய்கிறார்கள், பிரித்தானியாவை சேர்ந்தவர்களால் இந்த வெற்றிடங்களை நிரப்ப முடியாதா போன்ற பல விடயங்கள் ஆராயப்பட்டு அது குறித்தான ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் Kier Starmer இந்த மேக் கமிட்டியிடம் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதையும் தாண்டி மிக முக்கியமாக ஸ்பான்சர்ட் லைசன்ஸ் விதிமுறைகளை மீறுகின்ற நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விடயத்தையும் பிரதமர் பகிர்ந்து கொள்கிறார். பல நிறுவனங்கள் பொய்யான சிஓஎஸ் மூலம் போலியான நபர்களை வேலைக்கு அமர்த்தி இருப்பதாகவும் அவர்களுக்கு பேசிய சம்பளம் கொடுப்பதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து இப்படியான ஒரு நடவடிக்கை மூலம் இந்த விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக போலியான முறையில விசா பெற்றவர்களுக்கு ஒரு சிக்கல் நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் இவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க நிறைய பேர், அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் வீடியோக்கள் செய்யறதுக்கு அது நிச்சயமாக ஒரு உந்துதலாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், புதிய செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.